ஏங்க, பவானிக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருந்தனே.
அதெல்லாம் சொல்லியிருக்கு, பாத்துக்குவோம். வந்த உடனே நானே சொல்றேன்.
ஐயா வணக்கங்க ஐயா.
வாயா, என்ன காலையிலே கூப்பிட்டா இந்நேரத்துக்கு வர?
ஊர் தலைவர் வீட்டில் சவரம் பண்ண கூப்பிட்டுருந்தாங்க ஐயா. அங்க போயிட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சுங்க.
எங்க எல்லாரையும் விட ஊர் தலைவர் உனக்கு முக்கியமா போயிட்டாரா?
ஐயோ,
உங்க அப்பா காலத்துல இருந்தே எங்க தயவுல தான் இருக்கீங்கன்ற ஞாபகம் இருக்குதுல்ல?
என்னையா அப்படி சொல்லிட்டீங்க? அந்த நினப்பு எப்பவும் எங்களுக்கு உண்டுங்க ஐயா.
அது சரி, உன் பையன் பாரதி பாக்குற வேலையை விட்டுட்டு கவிதை எழுதுறேன் கட்டுரை எழுதுறேன்னு சுத்திட்டு இருக்கானே, அது என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா?
இவன் கேட்டாலும் அவன் அதை கேட்டு நடக்கணுமே. எங்க அம்மா வேற அவன் கவிதையை பாராட்டி அப்பப்போ பரிசு தராங்க. அப்புறம் அவனை கையில பிடிக்க முடியுமா?
அப்புறம் ஐயா, என்ன விஷயமா வர சொல்லியிருந்தீங்க?
சம்பந்தம் பேசுறதுக்கு
உன்னை எதுக்கு இங்க கூப்பிடுவோம்? சவரம் பண்ணாதான்.
நேத்துதாம்மா ஐயாவுக்கு சவரம் பண்ணு. பெருசா தாடி கூட முளைக்கலையே.
தலைமுடியும் தாடியை மட்டும்தான் சவரம் பண்ணுவீங்களோ? காலை பாரு, நகம் எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு. வந்து வெட்டி விடு.
இங்க பார், என்ன காலை புடிச்சு வேலை செய்ய கூச்சமா இருக்கோ?
யோ, உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் எங்க காலை பிடிச்சுதான் என் மேல வர முடியும். வந்து வேலையை பாரு.
சரிங்க ஐயா. ஐயா, செருப்பை கலட்டிட்டுமா?
ஒன்றும் தேவையில்லை, அப்படியே பண்ணு.
சரிங்க ஐயா.
யோ, பார்த்து விட்டியா?
சரிங்க ஐயா.